வணக்கம், தீவு மீனவன். இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா பாம்பன் பாலத்தை கடல் மார்க்கமாக உங்களுக்கு வந்து சுற்றி காட்ட போகிறேன். நமக்கு ஆக ஆயத்தமாக வந்து படகு ரெடியாக இருக்குது, வாங்க போகலாம். ஓகே ஓகே. அவர் யோசிக்காரு, என்னடா அல்லேக்கன் பாயிரான் கடை
போடு போய் கிளம்பி தள்ளி
போட்டாச்சா? ஆ ஓகே, தள்ளு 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 தள்ளிட்டு அப்படி செல்ல வாங்கிட்டு வா. ஆ ஓகே ஓகே.
நான் வரவா?
ஐயா இப்போ இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணுறாரு. அணியத்தை லேசாக தாங்கி தள்ளி பிடிக்காப்புல வருங்க. இப்படி தள்ளினதுக்கப்புறம் தான் அந்த அணியை வந்து இப்படி லேசாக மாறிக்கிறோம். மாறினதுக்கப்புறம் ஃபுல் ஸ்பீடை வச்சிட வேண்டியதுதான். இப்போ நம்ம கிளம்புற இடம் பாம்பன் தளப்பாலத்துலேருந்து இப்போ கிளம்புறோம். வத்தையை விடுறது நம்ம நண்பன் தோலான், உயிர் கொடுப்பான் தோலான் அப்படின்னு சொல்லி தோலான்கிறவர் கொடுக்காரு. புயலுக்கு பின்னாடி கடல் எவ்வளோ அமைதியாக இருக்குது அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த முன்னாடி அதாவது சீறி பாஞ்சிக்கிட்டு இருந்த இந்த அலை இது இப்போ எவ்வளோ அமைதியாக குளம் மாதிரி கிடக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்துக்கிறீங்க. புயலுக்கு பின் பேர் அமைதி இப்படி தான் இருக்குது. இப்போ பாலத்து முனை வந்துட்டு ஆ வருது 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 வருது. எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு பாருங்க பாலத்தை. துருப்பிடிக்கும் தன்மை முப்பத்தாறு பர்சன்டேஜ் இருக்கா என்னமோ அவ்வளோ சொன்னாப்புல. வெல்டிங்கில் முப்பத்தாறு ச பர்சன்டேஜா. நம்ம ஒரு உலகத்திலே வந்து துருப்பிடிக்கல ரெண்டாவது இடம் அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. புதுசாக கட்டின பாலம் துரு எப்படி பிடிச்சிருக்கு அப்படின்னு பார்த்துக்கிறீங்க. ஆனால் இப்படி பிடிச்சாலுமே என்ன செய்வாங்கன்னா இங்கே டெண்டர் விட்டுருவாங்க. டெண்டர் விட்டு கொடுக்குவாங்க. துரு பிடிக்கிறீங்க பார்த்தீங்களா, இங்கே பார்த்தீங்களா எப்படி துரு பிடிச்சிருக்கு அப்படின்னு பாருங்க. உங்களுக்கு சூம் பண்ணி காட்டுற பாருங்க. நான் இதை காட்டணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த வத்தையை ஒரு ஃப்ரெண்டுகிட்ட பேசிட்டு வந்தேன். உலகத்திலே ரெண்டாவது இடம் அப்படிங்கிறதுனால ரொம்ப குயிக்காக வந்து இது வந்து துரு பிடிக்கும். துரு பிடிச்சாப்புலையுமே வந்து இவங்க வந்து அப்படியே கண்டுக்கிறாம விட மாட்டாங்க. இதே ஒரு டெண்டர் விடுவாங்க. பாலத்தில் உள்ள தூண்களுக்கு பூரா பெயிண்ட் அடிக்கிற டெண்டர், கிரிஸ் வைக்கிற டெண்டர் அப்படின்னு சொல்லி ஒரு டெண்டர் விடுவாங்க. அப்படி விட்டு அதை மராமத்து பார்ப்பாங்க. இப்போ எப்படி சூப்பராக இருக்குன்னு பாருங்க. பாம்பன் பாலத்தை கடல் மேலே இருந்து நம்ம பார்க்கும்போது ஒரு விசித்திரமாகவும் ஒரு ரசனையாகவும் இருக்கும். அதனால தான் இப்போ நம்ம என்ன செஞ்சோம், மேலே இருந்தே நம்ம வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு நம்ம வத்த மூலமாக போட்டுருவோம் அப்படிங்கிறதுனால இன்னைக்கு பயணத்தை நம்ம வத்தையில தொடங்குறோம். நம்மளோட வந்து எத்தனை நண்பர்கள் இருக்காங்க அப்படின்னு பாருங்க. ஆனால் உங்க பேர் என்னண்ணே?
பிரபு.
பிரபுவா? பார்த்துக்கிறேங்க. திரைப்பட நடிகர் பிரபுவா? இல்லை இல்லை, அவரை பார்த்தா வச்சிருக்கோம் உங்களுக்கு பேரு. ஆமா, நீங்க என்ன என்ன தொழில் பாப்பிய தலைவா?
நாங்கள் தூண்டி வலை மீன் பிடிக்கிற தொழில் மட்டும் தான் பார்க்குறது.
ஆ எல்லாம் மீன்பிடி தொழில் தான் பாப்பாப்புல, வேற எந்த தொழிலும் பார்க்க மாட்டாப்புல. எல்லாமே மீன்பிடி தொழில். மீன்பிடி தொழில் பார்க்குற இவங்களுடைய பார்த்துக்க ஆளை பாருங்க, இவங்க வயசை பாருங்க, எவ்வளவு நரைச்சு. அவங்க உங்களுக்கு வயசு என்னய்யா? வயசு ஐம்பத்தி ஆறா? அண்ணன் உங்களுக்கு வயசுன நாற்பத்தஞ்சு வயசு நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசு ஆனாலும் மீன்பிடி தொழில விடவே மாட்டான். இந்தா வள்ளத்து பக்கத்துல எல்லாம் ஓடுது. ஏனே ஏய் ஆஹா, காது கேட்காது. இன்ஜினில் ஓடுறதுனால அவங்களுக்கு காது கேட்காது. இப்போ நம்ம ஆ சரி போட்டு போட்டு இப்போ வந்துட்டோம் பக்கத்தில். கூடாரத்தை பாருங்க, கடல் மேலே அமைச்ச இந்த கூடாரத்தை பாருங்க, எவ்வளவு சூப்பராக வந்து தண்ணிக்குள்ள கட்டி வச்சிருக்காங்கன்னு. புயலோட இதனுடைய நிலையை பார்த்துருப்பியா எப்படி இருந்திருக்கும்னு சொல்லி உள்ள ஒரு ஆள் இருந்திருக்க மாட்டாப்புல. ஏன்னா அவ்வளவு ஆக்ரோஷமாக ஹூன்னு சொல்லி கடுமையான காத்தடிச்சிருங்க. இப்போ நம்மளோட போட்டி போட்டு வர்றதுக்கு இங்கிட்ட ஒரு படகு ஒன்று வருது, தெரியுதா? இரண்டும் சந்தித்த போது ரெண்டு பேரும் ஒன்றா தான் பாலத்துக்குள்ள சந்திக்க போகிறோம். என்ன பார்த்துருவோம். இதுக்கு உள்ள ஓடியும் போயிடலாம், இவர் உள்ள ஓடி போவார் கண்டிப்பான முறையில். ஆனால் வேண்டாம், இன்னைக்கு நம்ம பாலத்தை மேலே ஓடி காப்போம் காட்டுவோம் அப்படிங்கிறதுனால இப்போ இந்த இந்த மேல் பக்கம் கூடி வர்றோம் நம்ம. ஏ ரெண்டு வார்த்தையும் ஒன்றா போயிடலாமா? ரெண்டு வார்த்தையும் ஒன்றா அப்படியே அப்படியே அணைஞ்சு போவோம். இந்தா அந்த வார்த்தையோட அந்த வார்த்தையோட அப்படியே ஒன்றா ரெண்டு பேரும் ஒன்றா போங்க வைப்போம். அது யார் வத்தாது? யாரு கொஞ்சம் ஸ்லோ பண்ண சொல்லு.
மண்டத்து மண்டத்து.
மண்டபத்தை அப்ப ஸ்லோ பண்ண மாட்டார். காக்கே என்ன ஏ அவன் ஸ்லோ பண்ண மாட்டாப்புல, அங்கிட்டு போறாப்புல. சரி போட்டு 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 போட்டு. அவர் அங்கிட்டு போறாரு, அவர் அங்கிட்டு போறாரு, ஏரியா மாத்தி போறாரு அவரு. நம்ம பாலத்து பக்கத்துல வந்துட்டான். கொஞ்சம் மேலா வா, கொஞ்சம் மேலா, உங்களுக்காக மேலா வந்து ஆ சரி ஆ வந்து போ வந்து போ. ஏ இது யாரு நம்ம மாதிரி இருக்கு? ஓய் ஆ ஓகே, லேசா உட்காந்துக்க அண்ணன் உட்காந்துக்கண்ணே.
அந்த ஒரு மணி நேரத்துல மீன் எடுத்தாவே போதும். ஆறு மணில இருந்து ஏழு மணிக்கு எடுத்தாவே தெரியும் மீன்.
அஞ்சாவது தூண் உடஞ்சிருக்கு, அதை பூசியிருக்காங்களான்னு சொல்லி ஒருத்தர் கேட்டிருந்தாரு.
வேஸ்ட்டு.
பூசியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்ப்போம்.
கரெக்டா அஞ்சரை மணிக்கு மீன் ஆத்து பக்கம், ஆறு மணிக்கு ஆத்து பக்கம், அதோட நம்ம எந்த ஆத்த அஞ்சரை மணிக்கு வந்தா சரியா இருக்கும்.
எங்கே காணோம்? இன்னும் பூசலை. அந்தா இருக்கு பாருங்க,
அஞ்சரை மணி தான்.
அந்தா இருக்கு பூசலை.
எத்தனை நேரத்துல குடிச்சா பாரு, டக்கு டக்குன்னு
ஆ
டக்கு டக்குன்னு அப்படிங்க.
ஆமாம், இந்த பாதையில் பாதையில் இறக்கி விடு. பிரச்சனை பிரச்சனை மச்சான் அடிச்சிருவேன். எல்லா படகுமே கடலுக்கு போகாம புயல்னால வந்து யாருக்குமே டோக்கன் கொடுக்கல. டோக்கன் கொடுக்காம எல்லா படகுமே கரையை கிடக்குது பாருங்க.
சாயங்காலம் அதே மாதிரி சாயங்காலம் தான் இருக்கு. அதே மாதிரி நாங்கள் பொழுது உள்ள போயிட்டு இருந்துச்சா அஞ்சு அஞ்சரை ஆச்சு. கரெக்டா போய் நாங்க அதுக்கு முன்னாடி மீனை பிடிக்கல. கரெக்டா பொழுது உட்கார போற நேரம் மாதிரி பாக்குறேன், டக்குன்னு இருக்கு பாருங்க.
என்ன மச்சா இந்த வர வர. ஏய் என்னப்பா நீவாடு இப்படி வருது?
சரியா நீர்வாடு,
ஏ கடுமையான நீவாடு வருது மச்சான்,
கடுமையான நீர்வாடு.
சரியான நீரோட்டம் வருது வருங்க. இந்த வர அதான் இப்போ நம்ம இறங்கிட்ட பாருங்க, இதுல எவ்வளவு நீரோட்டம் ஓடுது அப்படின்னு காட்டுற பாருங்க. ஏ மச்சான் அப்படியே பாலத்தை அப்படியே சுத்தி கட்டிட்டு வரேன். நீ ஓட பாருங்க, புயல்னால எவ்வளவு நீரோட்டம்னா எப்பா எவ்வளவு ஸ்பீடா ஓடுது. ஏ தோலா வீடியோ இன்னைக்கு உனக்கு தான். இப்போ உள்ள பார்த்து ஒரு இது அடிச்சு விட்ருங்க. யாரு? ரேணுகா, ரேணுசா, ரேணுசா அவர் தான் நமக்கு வந்து ஏற்றிட்டு போகிறதுக்காக நமக்கு வந்து உதவி செஞ்சவர். அவருக்கு கமெண்ட் பாக்ஸில் ஒரு நன்றி சொல்லிடுங்க எல்லாருமே. ஏன்னா எல்லாருமே பார்க்குறதுக்காக சூப்பராக இந்த வீடியோவை அமைக்கிறதுக்கு அவர் வந்து எந்த காசுமே வாங்காமல், குறிப்பாக அதையும் பார்த்துக்கிறங்க, எந்த காசுமே வாங்காமல் நம்மளை வந்து கரை ஏற்றி கொண்டு விட்டு போயிருக்காரு. நீவாடு கடுமையான நீவாடு பாருங்க, காலில் தெரியுதா? ஆ ஓகே ஏசா, ஆ உள்ள உள்ள விட்டு அடிச்சு. ஓகே பாய். மச்சான் அந்த என்ன மச்சான் வடக்க வடக்க இருந்து அப்படி வரேன், கோட்டியார்லேருந்து வரேன்.
அப்படி கொத்தி
நீ வாடி இவ்வளோ வேகமாக வருது, என்ன காரணம்?
இப்போ அந்த புயல்னால அந்த நீரோட்டம் எல்லா இடமும் சுழிச்சு ஓடி இங்கே இப்போ கொஞ்சம் கூட ஓடிக்கிட்டு இருக்கு. காற்று இல்லை, ஆனால் அந்த நீரோட்டம் எப்போவுமே இந்த புயல் குருவாடுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு.
இந்த மாதிரி ஓடும். மற்ற நேரங்கள் இப்படி ஓடுமா?
இல்லை, மற்ற நேரங்களில் காற்று கூட இருக்கும்போது இந்த மாதிரி ஓடும். காற்றே இல்லாத நேரத்தில் இப்படி ஓடுதான். அந்த புயலினுடைய ஒரு சின்ன தாக்கம் இங்கேயும் அந்த இருக்கு.
சுழற்சி, அந் அந்த சுழற்சியினுடைய பிரதிபலிப்புன்னு.
அந்த சுழற்சியினுடைய ஆமாம் அந்த பகுதி ஏன்னா நம்ம பக்கத்தில் இருக்கு, காரைக்கால் பக்கத்தில் வந்துருச்சு நமக்கு. அதனால அந்த சுழற்சியில் இந்த நீரோட்டம் இப்போ கூட ஓடுது.
ஆ ம் ம்
காற்றே இல்லை. இப்போ சாதாரணமாக காற்று கூட இருந்தால் தான் இந்த இடத்துல நீரோட்டம் கூட ஓடும்.
ம்
இந்த காற்றே இல்லாத காலத்தில் ஓடுதுன்னா இந்த மாதிரி ஒரு கிளைமேட் சேஞ்ச் ஆகும்போது இந்த மாதிரி நீரோட்டம் ஓடும்.
இந்த மாதிரி ஓட்டு. இவன் வந்து இவர் வந்து ஒரு எப்படின்னு மச்சான் எத்தனை வயசுலேருந்து கடலுக்கு போறிய மச்சான்?
பதிமூணு வயசுலேருந்து.
பதிமூணு வயசுலேருந்து கடலுக்கு போகிறவங்க எவ்வளோ கரெக்டாக தெல்ல தெளிவாக அடிச்சாப்புல மத்தியில காற்று உரமாக இருந்தால் மட்டும்தான் அவங்க சொன்ன மாதிரி ஓடும். இவருங்க உங்களுக்கு நல்லா தெரியுதுன்னு நினைக்கிறேன். காற்று அமைதியாக இருக்கும்போது ஏன் இவ்வளோ நீரோட்டம் ஓடுது அப்படின்னு சொன்னால் அவங்க சொன்னாப்புல பத்தியில அதனுடைய சுழற்சியினுடைய தாக்கம் இங்கே வரைக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லி எந்தெந்த இடத்த காட்டியிருக்கேன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பாம்பன் பாலத்தை கடல் மார்க்கமாக உங்களுக்கு எப்படி பார்க்கும்போது எப்படி இருக்கும், கடலுடைய நீரோட்டம் எப்படி இருக்கும், அதாவது புயலுக்கு எப்படி இருந்த கடல் அதுக்கப்புறம் இப்போ வந்து அமைதியாக எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு இந்த இதை காட்டியிருக்கேன். புயலுக்கு பின் பாம்பன் வந்து அமைதியாக இருந்ததையும், அப்புறம் வந்து அந்த தூண்களில் பிடிச்சிருக்க துரு, உலகத்திலேயே துருப்பிடிக்கிறதுல மூணாவது இடம் ரெண்டாவது இடம் நம்ம தீவு பகுதி. புதுசாக கட்டின பாலத்தில் உள்ள துரு பிடிச்சது அதையும் உங்களுக்கு நேர்லேயே உங்களுக்கு காட்டியிருக்கேன். கடல் மார்க்கமாக இதனுடைய அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தையும் உங்களுக்கு காட்டியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்களோட நண்பர்கள் ஷேர் பண்ணுங்க. வீடியோ பற்றியான கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மற்றொரு இனிமையான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.